நிகில் இப்ப மீரா சேஃபா இருக்காளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவ எங்க இருக்கான்னு அட்ரஸ்லாம் வாங்கி அவன் அவளை பாக்குறதுக்காக நேரா அந்த இடத்துக்கே போயிடுறான். அங்க போய் பார்த்தா மீரா தங்கி இருக்கிற இடம் ரொம்பவே மோசமா இருக்கு. அதனால நிக்கிலும் மீராவை அவனோட வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுறான். மீரா சைனால ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பா. அவ கூட வேலை பாக்குறவங்க இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம காசு தரலன்னா நம்ம லேப்ல அடிச்சு உடைச்சிடுவாங்கன்னு சொல்றாங்க. மீராவும் அவங்க அப்பா கிட்ட இருந்து காசை எப்படியாவது திருடி எடுத்துட்டு போலான்னு தான் இந்தியாவுக்குமே வந்திருப்பா. நிகிலோட வீட்டுல ஒரு பார்ட்டி நடந்துட்டு இருக்கும். இப்போ கரிஷ்மா கிட்ட மீரா கார்ல தான் வெயிட் பண்றான்ற விஷயத்த சொல்றான். அதை கேட்கிற கரிஷ்மாவும் மீராவை என் ஃபேமிலியில இருக்கவங்க யாராவது பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்ன்றத சொல்றா. இப்ப இவங்க ரெண்டு பேருமே மீரா பார்க்க போறாங்க. பார்த்தா மீரா அந்த காருக்குள்ள இல்ல. ரெண்டு பேருமே இப்ப பார்ட்டியில தேடி மீராவை எப்படியோ கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்ப கரிஷ்மா நிக்கில் கிட்ட இவ இங்க இருந்தா பெரிய பிரச்சனை ஆயிடும், இவளை எப்படியாவது கொண்டு போய் ரூம்ல விட்டுட்டு வா அப்படின்னு சொல்றா. இப்ப நிக்கிலுமே மீராவை கார்ல கூட்டிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். பார்த்தா போற வழியில அவங்களோட வண்டியுமே ரிப்பேர் ஆயிடுது.